அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை படிக்காத மந்திரி. ஒருத்தன் படிப்பறிவு இல்லை, தேர்தலில் நின்னா ஜெயிச்சிட்டான், மந்திரி ஆயிட்டான். இப்போ அவனுக்கு என்ன பிரச்சனைனா, எங்கே எப்படி எதை பேசணும்னு தெரியாது. அப்போ ஒரு நல்ல படித்த ஒரு ஆளை தன்னுடைய வேலையாள வச்சுக்கிட்டான். எங்கேயாவது போகணும் அப்படின்னா முதல்ல அவன்கிட்ட சொல்லி என்ன பேசணும் என்னங்கிறத அவன்கிட்ட கேட்டு அதை போய் அப்படியே பேசிடணும். அப்போது ஒரு நாள் அவங்களுடைய தொகுதியில் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு கட்டடம் கட்டணும். கட்டடம் கட்டிட்டாங்க. அதனுடைய திறப்பு விழா. இப்போ இதுக்கு முன்னாடி இவன் இந்த கட்டடம்லாம் திறந்ததில்லை. அப்போ அவனுடைய வேலையாளை கூப்பிட்டு, இது மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கட்டடம் திறக்கிறோம், வளவளன்னு இல்லாமல் சுருக்கமாக ஒரு நாலு வரி என்ன பேசணும் அப்படின்னு மட்டும் சொல்லு அப்படிங்கிறார். அப்போ அவன் சொல்கிறான், உண்மையிலேயே இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செயல். இந்த கட்டடம் வந்து நம்ம ஊருக்கு ரொம்ப அவசியம். இதை பொதுமக்கள் எல்லாரும் நல்லா பயன்படுத்தணும். எல்லாரும் இங்கே வருவதற்கு மகிழ்ச்சியாக வரணும். இது மாதிரி இன்னும் பல கட்டடங்கள் நம்ம திறக்க வேண்டியிருக்கு. எல்லாரும் அதைத்தான் விருப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு வேலையாள் சொன்னதை கேட்டுட்டு மந்திரி இதை அப்படியே திரும்ப திரும்ப சொல்லி பார்த்துக்கிறார். சொல்லி பார்த்துட்டு கட்டட திறப்பு விழாக்கு போகிறாரு. கட்டடத்தை திறந்து வச்சுட்டாரு. அதையே சொல்கிறார், இது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், இந்த மாதிரி கட்டடம் நிறைய தேவை, எல்லாரும் இதை பயன்படுத்துங்க, எல்லாரும் இங்கே வந்து முழுமையாக பயன்படுத்துங்க, மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வாரம் கழித்து அந்த ஊரில் ஒரு சிறைச்சாலைக்கு கட்டடம் கட்டியிருக்காங்க. அதை திறந்து வைக்கிறதுக்கு இந்த மந்திரியை கூப்பிடுறாங்க. இப்போ அந்த வேலையாள் விடுமுறையில் போயிட்டார்.
அப்போது இவர் யோசிக்கிறாரு, ஏற்கனவே கட்டடம் திறக்கிறதுக்கு என்ன பேசணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதனால் வேலையாள் கூட தேவையில்லை, நம்மளே பேசிடுவோம் அப்படின்ட்டு அங்கே என்ன பேசணுமோ அதை அப்படியே பேசிடுவோம்னு சொல்லிட்டு, இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, எல்லாரும் இந்த கட்டடத்துக்கு வர்றதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆசைப்படணும், இதே மாதிரி நிறையா கட்டடங்கள் வேணும் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டார். இப்போ எல்லாரும் அப்படியே என்ன சிறைச்சாலைக்கு போய் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் தான் அவர் யோசிச்சாராம், கல்வி எவ்வளவு முக்கியம், அடுத்தவங்க சொல்கிறத கேட்டால் கூட ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, எந்த விஷயத்துக்கு எதை பேசணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும், சுய அறிவு வேணும் அப்படிங்கிறத அன்னைக்கு அந்த அரசியல்வாதி தெரிஞ்சுக்கிட்டார். கல்வி எவ்வளோ அவசியம் பார்த்தீங்களா? நன்றி.